கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தின் கீழ தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த ஊராட்சி மன்றங்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை ஸ்போர்ட்ஸ் கிட்டை வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். நம்முடைய டெல்டா மாவட்டங்கள் தமிழ்நாட்டுக்கே உணவளிக்கின்ற மாவட்டங்கள் மட்டுமல்ல, விளையாட்டுத் துறையிலும் சிறந்து விளங்குகிற மாவட்டம் தான் நம்முடைய டெல்டா மாவட்டம். அதனால்தான் முதலமைச்சர் கோப்பை சி எம் டிராபி விளையாட்டு போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாவட்ட அளவில் வென்றவர்களுக்கு இங்கே பரிசுகளை வழங்க நாங்கெல்லாம் நேர்ல வந்திருக்கின்றோம். தமிழ்நாட்டின் பட்டி தொட்டியிலிருந்து தலை சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்க இந்த ஆண்டு முதலமைச்சர் விளையாட்டு போட்டிகளுக்கான பரிசு தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முப்பத்தி ஏழு கோடி ரூபாயாக உயர்த்தி தந்திருக்கிறாங்க. கலைஞருடைய பெயரை இந்த திட்டத்திற்கு சூட்டியதற்கான காரணம், ஒரு விளையாட்டு வீரனுக்கு இருக்கக்கூடிய அனைத்து குணங்களும் திறமைகளும் கலைஞர் அவர்களுக்கு இருந்ததுதான். கலைஞருடைய சிறப்பு அது. அதனால்தான் யாராலும் எப்பொழுதாலும் வீழ்த்த முடியாத ஒரு அரசியல் வீரராக கலைஞர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருந்தார்கள். அத்தகைய கலைஞருடைய பெயரால் இந்த விளையாட்டு உபகரணங்கள் இன்று வழங்கப்பட உள்ளன. எனவே இவற்றை பெறக்கூடிய இளைஞர்கள் கலைஞர் அவர்களுக்கு இருந்த அத்தனை குணங்களையும் திறமைகளையும்
தாங்களும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.